ஆனைமலஸ் டொயோட்டோ நிறுவனம் கோவையை அடுத்த மேட்டுப்பாளையம் பகுதியில் தனது புதிய ஷோரூமை சேல்ஸ் மற்றும் சர்வீஸ் வசதியுடன் துவங்கியது டொயோட்டோ நிறுவனங்களின் வாகனத்தை விற்பனை செய்வது மற்றும் சர்வீஸ் செய்வதில் முன்னணி நிறுவனமான ஆனைமலை டொயோட்டோ தனது சேவையை விரிவுபடுத்தும் விதமாக கோவை மட்டுமன்றி தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் தனது கிளையை துவக்கி வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக கோவையை அடுத்த மேட்டுப்பாளையம் பகுதியில் ஆனைமலை மலேஸ் நிறுவனம் தனது புதிய கிளையை சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் வசதியுடன் துவங்கியுள்ளது மேட்டுப்பாளைய சாலையில் துவக்கப்பட்டுள்ள புதிய ஷோரூம் மற்றும் சர்வீஸ் துவக்க விழா ஆனைமலை மலேஸ் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் விக்னேஸ்வரன் இயக்குநர் சௌமியா காயத்ரி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் மாணிகராஜ் நாகரத்தினம் ஆகியோர் புதிய மையத்தை திறந்து வைத்தனர் புதிய ஆனிமலை டொயோட்டோ நிறுவனத்தில் டொயோட்டோ கார்களின் அனைத்து வகை மாடல்களும் விற்பனை செய்வதோடு அனைத்து விதமான சர்வீஸ்களும் அனுபவம் வாய்ந்த டெக்னீஷியன்களை கொண்டு இங்கு செய்யப்படுவதாக தெரிவித்தனர் முக்கிய சுற்றுலா தலமான ஊட்டி செல்வதற்கு தமிழகம் மட்டுமன்றி நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் ஆனிமலை ஸ்டொயோட்டோவின் சர்வீஸ் மையம் மேட்டுப்பாளையத்தில் உள்ளதை வரவேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் எங்க ஆனாமலைஸ் பாத்தீங்க அப்படின்னா நமது மேட்டுப்பாளையத்துல பாத்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு ஆப்போசிட்ல நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம் நான் வந்து இந்த ஷோரூமோட சேல்ஸ் மேனேஜர் எங்கூர்ல கண்ணு சோ இங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நியூ கார் அண்ட் சர்வீஸ் அதே மாதிரி நமக்கு வந்து யூசுகர் டிவிஷன்ஸ் எல்லாமே நம்ம ஃபெசிலிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ இங்க இருக்கிற நம்ம டொயேட்டா கஸ்டமர்ஸ் இனி நமக்கு நியூ வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்ற எல்லா கஸ்டமர்ஸுமே இந்த ஃபெசிலிட்டிஸை வந்து நம்ம வந்து ரொம்ப பெட்டரா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் சர்வீஸ் பண்றதுக்காக நாங்கள் வந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்க வந்து இருக்குது ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே விசிட் பண்ணுங்க ஸோ இந்த மக்களுக்கு நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணுறதை ரொம்ப பெருமையாக நாங்கள் நினைக்கிறோம் ஸோ ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இங்கே நியூ கார் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கு நீங்கள் கலர் அண்ட் மாடல்ஸ் அதே மாதிரி நமக்கு வந்து டெமோ டெக்ஸ்டைல் ஃபினான்ஸ் இன்சூரன்ஸ் இதே மாதிரி நம்ம எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம் அது இல்லாமல் நமக்கு வந்து யூசர் கார் நீங்கள் எக்ஸேஞ்ச் பண்ணுறாலும் இங்கே வந்தீங்க அப்படின்னா யூசர் கார்டு டிவிஷன் யூ வந்து நமக்கு வந்து இங்கே அவைலபிள் இருக்குது ஸோ உங்கள் வெஹிக்கிலுக்கு உண்டான என்ன மார்க்கெட் ரேட்டோ அந்த மார்க்கெட் ரேட்டாக அது பெஸ்ட்டாக நம்ம வந்து கண்டிப்பாக கொடுப்போம் அது போக நீங்கள் எடுக்கிற வெஹிக்கிளுக்கு மல்டி காஸ்ட் சர்வீஸும் நம்ம பண்ணிக்கலாம் உங்களுடைய ஆல்ரெடி நீங்கள் வேங்க் கார் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம அந்த காருக்கு வந்து ஃபுல் சர்வீஸ் நம்ம இங்கே பண்ணிக்கலாம் எஸ்பெஷலி வந்து உங்களுக்கு வந்து இடி வேலை வாட்டர் வாஷ் எல்லாமே நம்ம இங்கே பண்ணிக்கலாம் இன்டீரியர் கிளீனிங் எல்லாமே வந்து நம்ம வந்து இங்கே பண்ணிக்கலாம் ஸோ கண்டிப்பாக நம்ம இங்கே கொடுங்க நம்ம பெஸ்ட் ஆப்ஷனை வந்து இங்கே பண்ணிக்கிறோம் நன்றி தேங்க்யூ இந்த சோரம் எங்கே இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நம்ம நெட்டுப்பாடத்தில் உள்ள வேளாங்கண்ணிக்கு ஆப்போசிட்டில் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆனமலை ஸ்டேட்டை வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஸோ கண்டிப்பாக வாங்க லேண்ட்மார்க் எல்லாருக்குமே தெரிஞ்ச லேண்ட்மார்க் தான் மேட்டுப்பாளை மக்களுக்கு தெரிஞ்ச லேண்ட்மார்க் தான் கண்டிப்பாக வாங்க இந்த ஆதரவை உங்களுக்கு கொடுங்க ரொம்ப நன்றி தேங்க்யூ